உங்கள் அமுதமழை இணையதள வானொலியில் தினமும் காலை எட்டு மணிக்கு மாத்தி யோசி லைஃப் ஈஸி, ஞாயிற்றுக்கிழமை ஆர்ஜே ராஜசேகர் காரு, திங்கட்கிழமை ஆர்ஜே சுரேஷ் தேனி, செவ்வாய்க்கிழமை ஆர்ஜே சரவணன், ஆர்ஜே வியூகன் திருப்பூர், புதன்கிழமை ஆர்ஜே வேல் முருகன் மதுரை, வியாழக்கிழமை ஆர்ஜே விஜயன் வத்தாலக்குண்டு, வெள்ளிக்கிழமை ஆர்ஜே அமீர் திருச்சி, சனிக்கிழமை ஆர்ஜே சேது அபு மலை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிவிப்பாளர்கள், தனித்துவமான குரல், தன்னம்பிக்கை மிக்க வரிகள், இனிமையான பாடல்கள் என உங்கள் இல்லங்களை உள்ளங்களை மகிழ்விக்கும் அமுதமலை வானொலியை கேட்டு இணைந்திருங்கள். Om Shanti dot I N slash Amudhamalai என்ற இணைய முகவரியோடு அமுதமலை இணையதள வானொலியில் எப்பொழுதுமே கேட்டு மகிழ அமுதமலையின் ஆப்பை டவுன்லோட் செய்க.
அடுத்ததா அம்மா பாட்டே வருவோம். முதலில் ஆண்கள் வேலைக்கு போனாங்க, பெண்கள் வீட்டை பார்த்துக்கிட்டாங்க. இப்போ உலகத்துல செலவு அதிகமாயிடுச்சு. அதனால கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறாங்க. அதனால ரெண்டு பேத்துக்குமே மன அழுத்தங்கள் இருக்குது, வேலை பளு இருக்குது, வீட்டுல பிரச்சனை, ஆபீஸ்ல பிரச்சனை என்று பல தரத்துல அவங்க பாதிக்கப்படுறாங்க. அதனால குடும்பத்துல ஒரு இணக்கமான சூழ்நிலை காணப்படுவதில்லை, அவங்களுக்குள்ள ப்ரெஷரா இருக்கிறாங்க. இதனால நிறைய விவாகரத்து வழக்குகள் தொடரப்படுகின்றன. அதனால பாதிக்கப்படுறது அல்டிமேட்டா திருப்பி பிள்ளைகள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஸோ நம்ம காலம் மாறி ஒரு தாத்தா பாட்டி இல்லாத, அதாவது பெரியவங்க இல்லாத இந்த குடும்பங்களில் இந்த மாதிரி சூழ்நிலையில் எப்படி அமைதியை மகிழ்ச்சியை கொண்டு வரலாம் என்று நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய மேலான ஆலோசனைகள் என்னவாக இருக்க முடியும் சிஸ்டர்?
நீங்க சொன்ன மாதிரி இப்ப வந்து ஆஹ் இந்த சூழ்நிலையில பொருளாதாரம் கொஞ்சம் வந்து க நல்லா இருக்கணும் அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போறது அந்த மாதிரி அத்தியாவசியமா ஆயிடுச்சு. எல்லாருமே இந்த பீரியட்ல அப்படிதான் வேலைக்கு போறாங்க. அப்படி போகும் பொழுது அவங்களுக்கு வந்து அவங்களோட தாத்தா பாட்டி இருந்திருந்தா அவங்களும் வந்து கொஞ்சம் ந- நல்லபடியா வளர்த்துருக்கலாம். இப்போ சப்போஸ் தாத்தா பாட்டியும் இல்லை, அப்பா அம்மாவும் வேலைக்கு போறாங்க. அப்ப வந்து என்ன பண்றதுன்னு கேட்டீங்க. இது ரொம்ப நல்ல கேள்விதான். ஆஹ் அதுல வந்து இதுல தாயினுடைய ரோல் வந்து ரொம்ப முக்கியமா இருக்குது.
ரெண்டு பேரும் இப்படி யாருமே வீட்டுல இல்லாதனால பிள்ளைங்க போய் மொபைல்ல மாட்டிக்கிறாங்க.
ஆஹ் உம் அதுதான் அந்த மாதிரி டைம்ல சில சமயம் சர்வெண்ட் வந்து வளர்க்குறாங்க குழந்தைங்கள. அந்த சர்வெண்ட் நல்லவங்களா இருந்தா பரவாயில்ல. அவங்களே சில பேர் வந்து ராங்கா, அதாவது ஆஹ் இந்த கலியுகத்துல அப்படிதான் கிடைப்பாங்க. நம்ம நல்ல குணங்கள் இருக்கிற சர்வெண்ட்டுக்கு எங்க போறது? அப்ப அவங்களும் வந்து நல்ல விஷயம் சொல்லி தர்றதுக்கு பதிலா கொஞ்சம் ராங் டைரக்ஷன்ல காமிச்சு விட்டுறாங்க. அப்புறம் வீட்டுல ஃப்ரீயா இருக்கும் பொழுது டிவி பாக்குறாங்க, டிவி சேனல்ஸ், அதுக்கப்புறம் வந்து அதுலயே நியூஸ் சேனல்ஸ் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்புறம் இப்பெல்லாம் வந்து இந்த கொரோனா டைம்ல இருந்து எல்லார் கையிலயும் மொபைல் வந்துருச்சு. அப்ப அந்த மொபைல் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கு. அதுலயும் பிளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கு. இந்த உலகமே வந்து ஒரு நெகட்டிவான டைரக்ஷன்ல ஆக்சுவலா போயிட்டு இருக்கு. அதனால வந்து நெகட்டிவோட வைப்ரேஷன் அதிகமா இருக்கு. அதனால மொபைல்லயும் சரி டிவிலயும் சரி பிளஸ் கவனிக்கிறது பாக்குறதுக்கு பதிலா அதிகமா நெகட்டிவ் இன்ஃபர்மேஷன் நிறைய ஸ்டோர் பண்ணிக்கிறாங்க. அப்ப நம்மளா நாங்களாம் சின்ன வயசுல இருக்கும்போது எப்படி வந்து நல்லது சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. அப்ப இந்த மாதிரி மொபைல்லாம் கிடையவே கிடையாது, போன்னா என்னன்னு தெரியாது அப்பெல்லாம். ஆஹ் இப்ப பாருங்க எவ்வளவு மொபைலு, டிவி, டிவியில எவ்வளவு சேனல்ஸ் இருக்கு, எதை வேணாலும் பார்க்கலாம். அப்ப அந்த குழந்தைங்களோடைய எதிர்காலம் கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் இந்த சூழ்நிலையில பேரண்ட்ஸ் வந்து ஆஹ் இந்த மாதிரி உனக்கு வந்து ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, நீ தான் பாத்துக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி வளர்க்கும் போது அந்த குழந்தைங்களும் வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டியோட வளருதுங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து இப்ப எங்க சிஸ்டர் இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒர்க் பண்றாங்க. சிஸ்டரும் அவங்க ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் ஒர்க் பண்றாங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க. ஆனா அந்த குழந்தைங்க வந்து ரொம்ப மெச்சூரிட்டியா இருக்குதுங்க. அந்த குழந்தைங்க வந்து டிஃபன் செய்யுதுங்க, ரெண்டு பையனுங்க தான். ஆனா அவங்களுக்கு வந்து அந்த வளர்க்குற விதத்துல அவங்க வந்து சமைக்க கூட கத்துக்கிட்டாங்க. லேடிஸ் செய்யறதெல்லாம் வீட்டை கிளீன் பண்றது, சமைக்கிறது, அதெல்லாம் கூட அந்த குழந்தைங்க வந்து இப்போ செய்யறாங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் வேலைக்கு போற நேரத்துல கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டா இந்த மாதிரி ஒரு நல்ல பழக்க வழக்கத்துல நம்ம வந்து சொல்லி கொடுக்கும் போது அது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த சின்ன வயசுல என்ன சொல்லி கொடுக்குறோமோ அந்த குழந்தைங்க வந்து புடிச்சுக்குதுங்க. இப்ப நீ தான் வீட்டை பாத்துக்கணும், நீ வந்து பத்திரமா பாத்துக்கணும், நீ வந்து இதெல்லாம் செய்யணும், இப்படிலாம் படிக்கணும், டைமை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படி நல்லதா பாசிட்டிவா சொல்லி வளர்க்கும் பொழுது அதே சமயத்துல கொஞ்சம் அன்பும் அதிகமா தேவைப்படுது. அந்த மத்த இடத்துல டைவர்ஷன்ல இருந்து அவங்கள வந்து விலக்கணும் அப்படின்னா அந்த உண்மையான அன்பு தேவைப்படுது. அந்த அன்பு அதிகமா கிடைச்சது அப்படின்னா அந்த குழந்தைங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா வேற டைரக்ஷன்ல போகாம வளருவாங்க. அதுக்கு வந்து பேரண்ட்ஸோட முக்கியத்துவம் அதிகமா இருக்கு. இவங்க இருபத்தி நாலு மணி நேரம் ஆபீஸ்ல இருக்கிறது இல்லைல்ல, காலையில ஈவினிங் சந்திக்கிறாங்கல்ல, அந்த டைம்ல கொஞ்சம் ஒரு பாசிட்டிவான விஷயங்களை சொல்லி வளர்க்கறது ரொம்ப நல்லது. முக்கியமா அந்த பேரண்ட்ஸே அவங்களே சமைச்சு கொடுத்து வளர்க்குறாங்க அப்படின்னா அது க இறைவனோட நினைவுல சமைச்சு சாப்பிடும்போது அந்த குழந்தைங்களுக்கும் அந்த அந்த தாட் வரும், கடவுளை நினைக்கணும். அட்லீஸ்ட் அவரை நினைக்கலன்னா கூட ராங் டைரக்ஷன்ல போக மாட்டாங்க.
இப்போ வந்து இப்பெல்லாம் ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, வெளியில வ வரவழைச்சு சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. அப்படி வந்து போகாம, ஏன்னா அவங்க வந்து என்ன நினைச்சிட்டு சமைக்கிறாங்க நம்மளுக்கு தெரியாது. நம்மளுடைய ஒவ்வொரு தாட்ஸுக்கும் வந்து வைப்ரேஷன் இருக்கு. அப்ப அதை என்ன நினைச்சிட்டு சமைக்கிறாங்க, அவங்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம் சமைக்கிறவங்களுக்கு. அதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, வீட்டிலேயே கொண்டு வந்து டெலிவரி பண்றாங்க. அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து அந்த ஃபுட்டு வந்து வீட்டுல வந்து சேரும் பொழுது அதை சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு மனமாற்றம் நெகட்டிவா சைட்ல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி வந்து நம்மளோட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து நிறைய பாசிட்டிவ் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம், அது மாதிரி இந்த சாப்பாட்டுல கூட பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வீட்டுல சமைச்சு சாப்பிட்டா அந்த குழந்தைங்களும் வந்து அந்த வெளியில புத்தி போகாது, அந்த மாதிரி வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு கண்டிப்பா பேரண்ட்ஸ்க்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்கு. அதனால வீட்டுல ஆபீஸ்ல பிரச்சனை, இங்க பிரச்சனை, அங்க பிரச்சனை இருக்கதான் செய்யும். பிரச்சனை இல்லாத மனுஷங்களே கிடையாது. ஒர்க் ப்ரெஷர் வந்து இருக்கும். ஆனா அது வந்து குழந்தைங்க கிட்ட காமிக்க கூடாது. அப்போ ஆஃபீஸ் வேலையே, ஆஃபீஸ்ல இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை அங்கேயே விட்டுட்டு ஆஹ் வீட்டுல வரும் பொழுது ஒரு குடும்ப உறுப்பினரா இருக்கணும். ஆஹ் இங்க இருக்கிற பிரச்சனையும் ஆஃபீஸ் கொண்டுட்டு போக வேணாம், அங்க இருக்கிறதையும் இங்க கொண்டு வர வேணாம். அந்தந்த இடத்துல இருக்கிற பிரச்சனைகளை அதாவது சரி பண்ணணும் அப்படின்னா நாம வந்து கூடுமான வரைக்கும் கொஞ்சம் மெடிடேஷன் கத்துக்கிட்டா நல்லது. கொஞ்சம் தியான பயிற்சி பண்ணும் பொழுது குழந்தைங்களை வந்து நல்ல முறையில நம்ம வந்து வளர்க்க முடியும். கண்டிஷனாவும் வளர்க்கணும், லாஃபுல்லாவும் வளர்க்கணும் வளர்க்கணும். அதே சமயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அன்பு வந்து குழந்தைங்களுக்கு தேவைப்படுது. ஏன்னா இவங்க வேலைக்கு போறாங்க. அப்ப அதிகப்படியான அன்பு கொடுக்கும் பொழுது அந்த குழந்தைங்க அவங்க சொல்றத கண்டிப்பா கேட்பாங்க. அப்ப நீங்க லாஃபுல்லா வளர்த்தா கூட அந்த குழந்தைங்க கண்டிப்பா அது சொல்றதெல்லாம் கேட்பாங்க. ஆஹ் காரணம் என்ன? உண்மையான அன்பு. அது அன்பு அன்பா நம்ம எது சொன்னாலும் கேட்பாங்க. அதனால வளர்க்குற விதம் வந்து முக்கியமான ரோல் அதுலதான் இருக்கு. செகண்ட் ரோல் வந்து டீச்சர்ஸ்ட இருக்கு. அது ரெண்டு பேருமே கொஞ்சம் அன்பும் அதே சமயத்துல வெறும் பாடம் சொல்லி தரணும் அப்படின்னு இல்லாம கொஞ்சம் நாலேஜ் கூடவே கொஞ்சம் நல்ல விஷயங்களையும் சொல்லி கொடுத்து வளர்க்கும் பொழுது அவங்களோட எதிர்காலம் வந்து நல்லபடியா இருக்கும்.
எண்ணம் போல வாழ்க்கைன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்பதான் நீங்க சொல்றீங்க எண்ணம் போல அன்னம்னு சொல்றீங்க. எண்ணம் போல அன்னம் என்பது மக்களுக்குள்ளார, அதை மனசுக்குள்ளார, பிள்ளைகளுடைய மனசுக்குள்ளார, அதாவது யார் சாப்பிட்றாங்களோ அவங்க மனசுக்குள்ளார இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா என்ன? சலைன் போட்டு ஏத்துறது போல தெரியாம எனர்ஜி கொடுக்குமா என்ன?
கண்டிப்பா.
ஓ,
அதுல கூட பாத்தீங்கன்னா இப்ப நிறைய வந்து இந்த அசைவ உணவு இருக்கு இல்லைங்களா? அந்த அவங்க வந்து அதுல நிறைய புரோட்டீன் இருக்கு, அதை நிறைய சாப்பிட்டாக்கா குழந்தைங்க எதிர்காலம் ரொம்ப நல்லபடியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா புரோட்டீன் வந்து அந்த அசைவ உணவுல மட்டும் இல்ல, வேர்க்கடலை வேர்க்கடலை இருக்குல்லையே அதுலயும் இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய கீரை வகைகள், பருப்பு வகைகள், நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல எல்லாம் புரோட்டீன் வந்து நிறையவே இருக்கு. அதுக்காக வந்து ஒரு உயிரை வந்து கொல் கொன்னு அதுக்கப்புறம் சாப்பிட்றாங்கல்ல. ஆக்சுவலா வந்து இப்போ ஒரு கோழியே வந்து சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கன் சாப்பிட்றாங்க அப்படின்னா அது வந்து எப்படி அது சாகுது? சாகும் பொழுது அதுக்குள்ள நிறைய என்சைம்ஸ் வந்து சுரக்கும். எப்படின்னா ஆஹ் ஒண்ணு பயம், கவலை, அந்த மரண பயத்தை பாக்குது இல்ல, அப்ப அந்த அதற்குரிய என்சைம்ஸ் வந்து அதை வந்து சுரக்குது. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு துடிச்சு அது வந்து சாகுது. அப்ப அந்த என்சைம்ஸ்லாம் அந்த உடம்புல தான் இருக்கும். அதை வந்து சமைச்சு சாப்பிடுறாங்க அப்படின்னா அந்த அதனுடைய அந்த துக்கத்தோட வலியினுடைய வேதனை வந்து அந்த ஃபுட்டுல இருக்கும். அப்ப அந்த ஃபுட்டை வந்து சாப்பிடும் பொழுது நம்மள அறியாமலே அந்த துக்கம், வலி, வேதனையெல்லாம் அந்த வைப்ரேஷனா நம்மளுக்குள்ள வந்துடும். அதனால வந்து இந்த கூடுமான வரையும் அசைவ உணவு வந்து தவிர்த்தால் ரொம்ப நல்லது. சைவ உணவே கூட சமைச்சு சாப்பிடும் பொழுது இறை நினைவுல இருந்து கொஞ்சம் சாந்தமா இருந்து, அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆஹ் ஒரு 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 என்ன சொல்லுவாங்க ஃபெய்த் இருக்கும். அதனால அவங்களுக்கு எந்த சாமி பிடிக்குதோ அதை நினை அவங்களே நினைச்சிட்டு கூட சமைக்கலாம். ஆக மொத்தத்துல அந்த டிவி பார்த்துட்டு சமைக்கிறது, டிவி பார்த்துட்டு சாப்பிட்றது, மொபைல் பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது, இதெல்லாம் கூட தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. சமைக்கிறதும் முக்கியம். நம்ம சாப்பிடும் போது எந்த மாதிரியான தாட்ஸ் நம்ம நினைக்கிறோமோ அந்த தாட்ஸோட ஃபுட்டு வந்து உள்ள போகுது. அப்ப வந்து உ- உடலுக்கு ஃபுட்டு போகுது, ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அது ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம டிவி பார்த்துட்டு சாப்பிட்றோம், டிவில வந்து சீரியல் போகுது, ஆஹ் அந்த சீரியல்ல வந்து அடிதடி நடக்குது, அல்லது வன்முறைகளோ, அல்லது அழுதுட்டு இருக்கிறாங்க, அல்லது நியூஸ் சேனல் போகுது. இன்னைக்கு நியூஸ்ல வந்து எங்கெங்கெல்லாம் உலகத்துல இப்போ ஒரு லட்சம் பேர் நார்மல் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அது டிவில காமிக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல மட்டும் அப்நார்மலா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும், ஒரு கொலையே நடந்திருக்கும்னா அதுதான் அடிக்கடி ஆஹ் ஹைலைட் பண்ணி டிவில வந்து நியூஸ் சேனல்ல போட்டுக்கிட்டே இருப்பாங்க திரும்ப திரும்ப. அது பார்த்துக்கிட்டே சாப்பிடும்போது என்ன ஆகும், எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிற நெகட்டிவ் தான் வந்து அவங்க டிவில போடுறாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப அவங்களோட மீடியா தொழிலுக்கு அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. ஆனா அதை பார்த்துக்கிட்டே நம்ம சாப்பிடணும்னு அவசியம் இல்லைல்ல. அப்படி சாப்பிடும் பொழுது அந்த நெகட்டிவ் இன்ஃபர்மேஷன் நம்மள அறியாமலே நம்மளுக்குள்ள போயிடுது. அப்ப அந்த குழந்தைங்களோட அவங்கள அறியாமலே சப்கான்சியஸ் மைண்ட்ல இந்த நெகட்டிவ் இன்ஃபர்மேஷன் போயிருக்கும். சில அதெல்லாம் கூட வந்து ஆஹ் உடலையும் பாதிக்குது, மனசையும் பாதிக்குது. அதுல கொஞ்சம் கவனம் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன சிஸ்டர் இப்படி சொல்லிட்டீங்க? வர வர வீடு கட்டுறதே கிச்சன் இல்லாம கட்டுவாங்க போல வருங்காலங்கத்துல. எல்லாமே கடையில வாங்கி சாப்பிட்ற ஐடியால தான் இருக்கிறாங்க. நீங்க சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டீங்க. இதுவே ஒரு புரட்சிகரமான எண்ணமா தான் இருக்கும். ஜனங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம், ஜனங்களும் இதை எடுத்துக்கணும். அதுதான் முக்கியமான விஷயமா இருக்கு. ஏனெனில் அப்படி இருக்கு. இப்ப யாருக்கும் நேரம் இல்லை சிஸ்டர், நேரம் இல்லை. பெரிய பிரச்சனைனா நேரம் இல்லை, சமைக்கிறதுக்கு நேரம் இல்லை, சாப்பிட்றதுக்கும் நேரம் இல்லை. எதுக்குதான் சம்பாதிக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. உம் சமூகத்துல சிஸ்டர் ஒரு நேர்மறையான நேர்மையான வழியில போகிறவங்களுக்கு ஒரு பதிலோ தீர்வோ கிடைக்க மாட்டேங்குதுங்க. அதனால ஊரோட தான் ஒத்து வாழணும் போல அப்படின்னு சொல்லி நல்லவங்களும் கெட்டு போறாங்க. உதாரணமா ஒருத்தர் லஞ்சம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இருந்தாருன்னா அவருக்கு வேலையே ஆக மாட்டேங்குது. மத்தவங்க எல்லாம் கொடுத்து சாதிச்சுட்டு வந்துடுறாங்க. ஊர் நினைக்கிறாரு, சரி நம்மளும் கொடுத்தாதான் வேலையாகும் போல இருக்குன்னு நினைக்கிறாரு. அப்ப இதற்கு உங்க பதில் என்ன? தீமைதான் வெல்லுமா உலகத்துல?
நம்ம கர்ம பிலாசபி என்ன சொல்லுது அப்படின்னா, என்ன சூழ்நிலை வந்தாலும் நம்ம வந்து நல்லது மட்டும் தான் செய்யணும், ஹானஸ்டியா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். நேர்மையா இருந்துட்டு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டா கூட அது உடம்புல ஒட்டும். இந்த மாதிரி இந்த லஞ்சம் இது எதுக்காக வாங்குறாங்க அப்படின்னா, ஆஹ் வீட்டோட சுச்சுவேஷன் அப்படி இருக்கலாம். சில பேருக்கு அவங்க வந்து எவ்வளோ எவ்வளோ வந்து பொருள் இருந்தாலும் பத்தாது, இன்னும் அது வேணும், பக்கத்து வீட்டோட இதான் கம்பேரிசன். அப்ப அவங்க வீட்டுல வந்து புதுசா வந்து அந்த எல்இடி டிவி வந்திருக்கு, நம்ம வீட்டுல அதை விட பெருசா ஒண்ணு வாங்கணும், இல்ல அவங்க வீட்டுல இந்த மாதிரி வாஷிங் மிஷின் வந்திருக்கு, இங்க அதை விட நல்ல இன்னும் நல்ல வாஷிங் மிஷின் வந்து வாங்கணும், பிராண்டடா வாங்கணும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஆசைகள் வந்து அதிகமாயிட்டே போகுது. இந்த ஆசைகளுக்காக தான் இந்த ராங் டைரக்ஷன்ல சில பேர் வந்து இந்த லஞ்சம், ஊழல் அந்த மாதிரி போகிறாங்க. அப்ப வந்து வீட்டுல ஒரு கார் இருந்தா மத்தவங்க நம்மள மதிக்கிறது இல்லை. ஆஹ் அதே வந்து அந்த காரு கூட வந்து ரொம்ப காஸ்ட்லியா, சில பேருக்கு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நாலு காரு வச்சிருக்காங்க ஒரே வீட்டுல. அப்ப அது வந்து உலகத்துல இருந்து மரியாதை வந்து கிடைக்குது. அதுக்காக அவங்க வந்து கொஞ்சம் ஆடம்பர வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓவரா ஆடம்பர வாழ்க்கை வாழணும்னு நினைச்சாங்க அப்படின்னா சம்பளம் பத்த மாட்டேங்குது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, லஞ்சம் அது மாதிரி எல்லாம் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இது வந்து பிற்காலத்துல கர்ம பிலாசபி என்ன சொல்லுது அப்படின்னா, நாம வந்து அந்த உழைச்சி சாப்பிடுறதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ஒட்டும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வருது இல்லைங்களா, இது எக்ஸ்ட்ரா வர்றது உடம்புல வியாதியாகவோ அல்லது குழந்தைங்களுக்கு வியாதியாகவோ வந்து அதுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் செலவுக்கே பாதி போயிடும் இந்த மாதிரி சம்பாதிக்கிறது. அதனால நாம வந்து கொஞ்சம் வருமானம் இருந்தா கூட நேர்மையா சம்பாதிச்சு சாப்பிடுறதுதான். இப்ப அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து நிறைய வியாதிகள்லாம் வராது. நம்ம நான் சொல்றாங்க ஜெய்சா அன்னு வைசா மண்ணு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதாவது எப்படி நம்மளுடைய நம்ம சமைச்சு சாப்பிடுறோம் அதுதான் வந்து மனசும் அது மாதிரி தாட்டு வருது அப்படின்ட்டு. அதே மாதிரிதான் ஜெய்சா தன்னு வைசா மண்ணு, நம்ம எப்படி சம்பாதிக்கிறோம், எந்த மாதிரியான முறையில வந்து சம்பாதிக்கிறோம், அது கூட நம்ம மனசுல வந்து ஒரு விளைவு, அதனுடைய விளைவு வந்து ஏற்படும். மனசுல விளைவு வரும்பொழுது அது உடலை கூட தாக்கும். அந்த சரியான ச- இப்ப வந்து ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. ஆஹ் ஒரு கடையில வந்து ஒருத்தர் ஃப்ரூட்ஸ் விற்கிறாரு. ஆஹ் அந்த கடையில வந்து கரெக்டா அந்த ஆப்பிள்லாம் வந்து தீந்து போயிடுச்சு. ஒருத்தரை வந்து வாங்குறதுக்காக வராங்க. ஒரு டசன் ஆப்பிள் தான் இருக்கு, ஆனா அது எல்லாமே பாதி அழுகி போயிருக்கு. ஒரு பாதி ஆப்பிள் அழுகி தான் போயிருக்கு. அவங்க வந்து ஒரு டசன் ஆப்பிள் கேக்குறாங்க. அப்ப இவர் வந்து சொல்றாரு, இப்ப இவ்வளவு நேரம் நல்ல ஃப்ரெஷ் ஆப்பிள்லாம் இருந்தது, இப்ப தீந்து போயிடுச்சு, இப்ப இருக்கிறதுல ஒரு நாலஞ்சு ஆப்பிள் அழுகி போயிருக்கு. நீங்க வந்து ஆப்போசிட்ல ஒரு கடை இருக்கு, அது ஃப்ரெஷ்ஷா இருக்கு, நீங்க வேணா அங்க போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவங்களும் வந்து என்ன பண்றாங்க, ஆப்போசிட் கடையில போய் வாங்குறாங்க. ஆக்சுவலா இவருக்கு லாபமா நஷ்டமா? இவர் இவரோட இவர் வந்து நேர்மையா நடந்துகிட்டாரு. ஆனா அவருக்கு வந்து பைசா வந்து அவங்களுக்கு வந்து கம்மியா தான் இருக்கு. இப்ப அவரு அவர் ஆக்சுவலா பிராக்டிக்கலா நஷ்டமா தான் தெரியுது. ஆனா இன்றைய நஷ்டமா இருந்தாலும் அவர் ஹானஸ்டியா அவர் சொன்னாரு இல்லைங்களா, அதை வந்து அவரு வந்து என்ன பண்றாருன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றாரு, அந்த கடையில போனேன், அந்த கடை ஓனரே சொன்னாரு கொஞ்சம் ஆப்பிள் அழுகி இருக்கு, அங்க போய் வாங்குங்கன்னு. எவ்வளவு நேர்மையான மனுஷங்க இந்த காலத்துல பார்க்கவே முடியாது, அப்படி ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னோடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த கடை போய் பார்க்கணும், அந்த கடையில போய் வாங்கணும் அப்படின்னு தோணுது. இப்போ டெம்பரரியா அவருக்கு அது துக்கமா இருந்தாலும் சரி, அவருக்கு வந்து லாஸ் ஆன மாதிரி தான். ஆனாலும் பர்மனண்டா அவருக்கு நிறைய கஸ்டமர்ஸ் கிடைச்சிருக்காங்க. இந்த கடை வந்து உண்மையிலே நிறைய டெவலப் ஆயிருக்கு. அப்ப நம்ம ஆனஸ்டியா இருக்கிறது வந்து தப்பு கிடையாது. உண்மையா இருந்தா டெம்பரரியா தான் அந்த கஷ்டம் இருக்கதான் செய்யும். ஆனா ஃபியூச்சர்ல வந்து பெனிஃபிட் அதிகமா இருக்குது. அதனால நாம எப்படி சம்பாதிக்கிறோம், நேர்மையான முறையில சம்பாதிச்சா மட்டும்தான் ஒண்ணும் நம்ம உடல் ரீதியா பாதிப்பு வருதோ வரலையோ அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுவே குத்த ஆரம்பிக்கும்.
நான் வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு நான் எக்ஸ்ட்ரா அழுகிய ஆப்பிள்லாம் கொடுத்துட்டேன் அப்படின்னு மனசாட்சியே சொல்ல ஆரம்பிக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால வந்து நம்ம நேர்மையா இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி ஆடம்பரமா வாங்கி செலவு பண்ணி மத்தவங்களுக்கு ஷோ காட்டணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நம்ம மனசாட்சிக்கு விரோதமா எந்த ஒரு காரியமும் செய்யாம சம்பாதிச்சது, உழைச்சி சம்பாதிச்சது கண்டிப்பா அதுதான் நம்மளுக்கு வந்து ஒட்டும். ஆஹ் மத்தபடி ஆடம்பரமான வாழ்க்கைக்கு ஆசைப்படுறது கூடாது. புத்தர் கூட சொல்லியிருக்காரு, ஆசைதான் துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அந்த ஆசை வந்து ரொம்ப பெருசா ஆயிடுச்சு, ஆயிட்டே போகுது. மனுஷங்களுக்கு கொஞ்சம் பேராசையே அதிகமா இருக்கு. அதனால எவ்வளவு இருந்தாலும் பத்த மாட்டேங்குது. அப்போ திருப்தி இல்லாம போயிடுது. திருப்தி இல்லைன்னா குஷி இருக்காது. அப்ப இவ்வளவு சம்பாதிச்சு நிம்மதி இல்ல, குஷி இல்ல அப்படின்னா அப்புறம் அதுதான் உடம்புல வியாதியா மாறுது. அதனால நம்ம வந்து எப்படி சம்பாதிக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு.